வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க ஒரு அழகான கோலம் பார்க்கலாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கோலம். வாசலில் போட்டால் லட்சணமாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ் ஈஸி கலர் கோலம்னு இன்னொரு கோலம் சேனலுங்க. அந்த ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் இந்த ரெண்டு சேனல்லையுமே இருக்குதுங்க. இந்த Illatharasi Kolam சேனல்லையும் இருக்குது. நிறைய வீடியோஸ் இருக்குது, கோலம் வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படியே விலாகும் இருக்குங்க இந்த Illatharasi Kolam சேனலில். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வாசல் நிறைஞ்ச கோலம் சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த கோலம். இதே கலர் கோலமாகவும் போடலாம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம் சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். அந்த சேனல் பிடிச்சதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நல்ல நல்ல கோலங்கள் இந்த சேனலில் வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.